Hi all, happy Pongal. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு கல்கண்டு சேர்த்த சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு சேமியா பாயசம், உளுந்து வடை, முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், மொச்சை ஃப்ரை, மொச்சை வறுவல் செஞ்சோம். ஸோ பொங்கல் செய்யறதுக்கு ஒரு புடி அளவு பச்சை பருப்பு, முக்கால் அழகு கல்கண்டு பொங்கல் செய்யறதுக்கு ஒரு புடி பச்சை பருப்பை லேசாக வாணலியில் வறுத்து வச்சுருக்கேன். அது அரிசி பொங்கலுக்காக வச்சுருக்க அரிசியில் வேக வச்ச பருப்பையும் சேர்த்து ஊற வச்சுட்டு கற்கண்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு பொடி செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த அரிசி பச்சை பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி நான் 1:2.5 அந்த மாதிரி மெஷர் பண்ணி அதை கொதித்ததும் கழுவி வச்சுருக்க அரிசி பச்சரிசியை சேர்த்து வேக வச்சுட்டேன் ஸ்லோ ஃப்ளேமில். முக்கால் வெந்த பிறகு தான் பால் சேர்க்க போகிறேன். ஸோ பொங்கலுக்கும் நெய் பாயசத்துக்கும் தேவையான முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இன்னொரு பாத்திரத்தில் பாயசம் செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சேமியா சேர்த்து அதை வதக்கி விட்டுட்டு பால் சேர்த்து வேக வச்சுருக்கேன். அப்பப்போ சர்க்கரை கற்கண்டு சர்க்கரை பொங்கல் அந்த பக்கம் அரிசி பருப்பு வேகுது, அதை கலரி விட்டுக்கிறேன் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. பாயசம் பொங்கல் ரெண்டுத்துலேயும் ஏலக்காவை நல்லா பொடி செஞ்சு சேர்த்துட்டேன். பாயசம் சேமியா ஆல்மோஸ்ட் வெந்ததால் ஒரு 4 to 5 பெரிய கரண்டியில் சர்க்கரை சேர்த்து கலரி விட்டுருக்கேன். கேசரி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு நல்ல கலர் கொடுக்கும் அது. ஸோ சர்க்கரையும் கரைஞ்ச பிறகு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கேஷ்யூஸ், காஞ்ச திராட்சையை சேர்த்து இறக்கி வச்சிட போகிறேன். இப்போது பொங்கல் அரிசி பச்சை பருப்பு ஆல்மோஸ்ட் வெந்ததால் கல்கண்டு பால் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ கல்கண்டு பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரி திராட்சையும் சேர்த்து விட்டுட்டு ஸோ இந்த கல்கண்டு பொங்கலையும் கொஞ்சம் சாஃப்ரன் குங்குமப்பூ சேர்க்கலாம், பாலில் கரைச்சி சேர்க்கலாம். சூடாக இருக்கிறதால அப்படியே சேர்த்துட்டேன். கல்கண்டு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாம்பார், வாழைக்காய், மொச்சை அது மூணும் வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், கருவேப்பிலை சேர்த்து ஒரு பக்கம் தாளித்து விட்டுருக்கேன். வாழைக்காவையும் வறுத்து வாழைக்காவையும் கட் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து இஞ்சி பூண்டு கருவேப்பிலை வாழைக்காவை சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், உப்பு சேர்த்து அளவான தண்ணி சேர்த்து வேக வச்சுருக்கேன். மொச்சையும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சேர்த்து மொச்சையை சேர்த்து அதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கொஞ்சம் கரம் மசாலா லாஸ்ட்டில் சேர்த்து விட்டேன். இப்போ சாம்பாருக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து அது கொதித்ததும் புளி வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூளையும் சேர்த்து வேக வச்ச பருப்பு சேர்த்து இறக்கி வச்சுட்டேன். வடைக்கு ஏற்கனவே ஊற போட்டதால் வடை உளுந்தும் அரைச்சி அது கூட இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, உப்பு, கொஞ்சம் அரிசி மாவு எல்லாம் சேர்த்து வடைகளை சுட்டு எடுத்துட்டேன். இது எங்கள் வீட்டு மெனு இன்றைக்கி இதுதான். கல்கண்டு பால் பொங்கல், உளுந்து வடை, சேமியா பாயசம், முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், மொச்சை மசாலா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்கண்டு பால் பொங்கல். Thanks for வாட்சிங்.